Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். நன்மையான காரியங்களை செய்கிறவர், காலைதோறும் நம்மை விசாரிக்கிறவர், நம்மோடு பேசுகிறவர், நம்மோடு உலாவுகிறவர், இந்த தேவன் நம்மோடு இருக்கிறவர். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா 52ஆம் அதிகாரம் 14வது வசனம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுப்புத்தரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இயேசுவை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இயேசு எப்படிப்பட்டவர்? சூலமித்தியாள் உன்னத பாட்டில் சொல்லும்போது 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது, அவர் முற்றிலும் அழகுள்ளவர், இவரே என் நேசர், எருசலேமின் குமாரத்திகளை இவரே என் சிநேகிதர் என்று சொல்லுகிறார். அவர் முற்றிலும் அழகுள்ளவர் என்று அங்கே அவள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இப்போது மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் அந்த கேடடைந்தது. எவ்வளோ வேதனையான காரியம் பாருங்கள். மற்ற மனுஷரை போல் அல்ல, இந்த பாடுகள் சகித்து அவருடைய முகப்பார்வை அந்த கேடு அடைந்தது. மனுப்புத்தரை பார்க்கிலும் அவருடைய ரூபம் அந்த கேடு அடைந்தது. அவருடைய ரூபமே அந்த கேடு அடைந்தது. ஆம், ஆகவே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். என் நேசர் அழகுள்ளவர் என்று அவள் சொல்லுகிறாள். ஆனால் இப்போது இயேசுவை பார்க்கிற அநேகர் பிரமிப்படைகிறார்கள். காரணம் என்ன? ஏசாயா 53:2 வசனத்தில் படிக்கிறோம், அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, நம்மை மீட்கும்படியாக, நமக்கு சமாதானத்தை தரும்படியாக, நம்முடைய சாபங்களை நீக்கும்படியாக, நம்முடைய வியாதியை குணமாக்கும்படியாக இயேசு அந்த கேடு அடைந்தார். தன்னையே முழுவதுமாக நமக்காக ஒப்பு கொடுத்தார். இந்த நாட்களில் நாமும் கூட நம்மை கர்த்தருக்காக ஒப்பு கொடுப்போம். மனுஷனுடைய மனம் திரும்புதலுக்காக, ரட்சிப்புக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தார். ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. இது வீண் போகாதபடி நாமும் கூட ஆத்துமாதாய பணியில் ஈடுபடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம்.
புதிய கிருபைகள், புதிய சந்தோஷம், புதிய அபிஷேகம் தந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். எங்களுக்காக அந்த கேடு அடைந்து எவ்வளவோ அழகுள்ளவர், 10,000 பேர்களை சிறந்தவர், எனக்காக எங்களுக்காக அந்த கேடு அடைந்தீர் ஆண்டவரே. உம்முடைய பாடுகளை நாங்கள் நினைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பாடுபட்டு இந்த நித்திய மீட்பை சம்பாதித்து கொடுத்தீர். எப்படியாவது அதை நாங்கள் சொந்தமாக்கி கொள்ள கிருபைத்தார். தேவ இரக்கம் கூட இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.